வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இது எங்களுடைய புதிய வலையொலி PEPPER AND SALT NEWS என்கின்ற பெயரிலே ஆரம்பித்திருக்கின்றோம். பழைய வலையொலிக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியை குறித்தெல்லாம் நான் பலமுறை பேசிவிட்டேன். தினமும் உங்களை பகிர்ந்தளியுங்கள் பகிர்ந்தளியுங்கள் என்று சொல்வது என்பது உங்களை ஒரு இக்கட்டுக்குள் கொண்டு வந்து நிறுத்துவது போன்றது. எனவே நீங்கள் பகிர்ந்தளியுங்கள், அவ்வளவுதான். இது நீங்கள் தொடர்ச்சியாக எனக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு என்பது எனக்கு தெரியும். இன்றைய சூழலில் அனுரா அவர்களை மையப்படுத்திய விமர்சனங்கள் தான் இலங்கை அரசியல் களத்திலே மிகவும் பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. தமிழர்களுக்கு எதிராக சிங்கள தலைவர்கள் தொடுத்திருக்கக்கூடிய கருத்துக்களும், சிங்கள தலைவர்களுக்கு ஆதரவாக அனுரா அரசாங்கம் செயல்படுகிறதோ என்கின்ற எண்ணத்தை தமிழர் புறத்தில் உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் ஒரு பரபரப்பான அரசியல் களத்தை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கிறது. அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய பொழுது அவர் அறிவித்தது ஒன்றுதான். என்னை பொறுத்த மட்டில் இலங்கையில் இருக்கக்கூடிய அனைவருமே ஒற்றை, அதாவது ஒரே நிலையில் இருக்கக்கூடியவர்கள்தான். இதில் சிங்களர்கள் தமிழர்கள் என்ற வேறுபாடெல்லாம் கிடையாது. ஒரு ஒற்றுமையான இலங்கையை நான் கட்டியமைக்க முயல்கிறேன் என்பதுதான் அவருடைய பதிவாக இருந்தது. அதன் பின்பு பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழர் பகுதியில் ஒரு தேசிய கட்சிக்கு நேரடியாக வாக்குகள் கிடைத்ததும் இடம் கிடைத்ததும் இந்த முறைதான் என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே அனுரா அவர்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பை தமிழர்கள் கொடுத்தார்கள். அப்பொழுதே தமிழர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அனுரா தயாராகிவிட்டார் என்கின்ற செய்திகள் தான் பரவலாக எல்லோர் மனதிலுமே பேசப்பட்டன. அதுபோன்ற செயல்பாடுகள் தான் நடக்க ஆரம்பித்தது. குறிப்பாக தமிழர்புறத்தில் இருக்கக்கூடிய இராணுவ முகாம்களெல்லாம் அப்புறப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை அனுரா அரசாங்கம் வந்தவுடன் செயல்படுத்த ஆரம்பித்தது. அப்பொழுதே சிங்கள தலைவர்கள் மத்தியிலே விமர்சனங்கள் எழ ஆரம்பித்தன. ஆனால் அது அவ்வளவு பெரிதாக இல்லை. அதன் பின்பு மழையின் தாக்குதல் ஏற்பட்ட பொழுது அனுரா அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர் செயல்பட்ட விடம் தமிழர்கள் மத்தியிலே ஒரு பெரிய பாராட்டை பெற்றது. இது ஒருபுறம் இருக்க, நினைவேந்தல், தியாகத்தின் திருவுருவங்களை நினைவேந்தக்கூடிய ஒரு நாள் நவம்பர் மாதத்திலே வரும் என்பது நீங்கள் அறிந்தது. அந்த நாளில் தியாகங்களை நினைவு கூறக்கூடிய ஒளி வழிமுறைகளை வழிமுறைகளை தமிழர்கள் எடுத்தார்கள். எப்பொழுதும் தமிழர்கள் இந்த வழிமுறைகளை எடுக்கக்கூடிய சூழலெல்லாம் அவர்கள் மீது எதிர்ப்புகள் பதிவாகும். அது சட்டம், அரசியல், அங்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு போன்ற பல விடயங்களை முன்னிலை படுத்தி அதற்கு ஒரு எதிர்ப்பு களங்களை உருவாக்குவது வாடிக்கையாகவே இருந்த ஒரு விடயம். ஆனால் இம்முறை அனுரா அவர்கள் அதற்கு ஒரு கதவை திறந்து விட்டார். யாரையும் நீங்கள் தடை செய்யாதீர்கள், யாரையும் நீங்கள் புகைப்படம் எடுக்காதீர்கள், அது அவர்களுடைய உரிமை. அவர்களுடைய உறவுகளை நினைத்து அவர்கள் அழக்கூடிய ஒரு சூழல் அது. எனவே அதற்கு நீங்கள் எந்த தடையும் செய்யாதீர்கள் என்று அறிவிக்கின்றார். எனவே அந்த தியாகங்களை நினைவு கூறக்கூடிய அந்த நாள் மிக ஒரு எதிர்பார்ப்புகளோடு மிக ஒரு மன நிம்மதியோடு முடியக்கூடிய ஒரு நாளாக அது அமைந்தது. அது பல மட்டங்களில் தமிழர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு களமாகவும் இருந்தது. குறிப்பாக தேசிய தலைமையுடைய வீடு இருந்த இடத்தில் கூட மக்கள் திரண்டிருந்த நிகழ்வுகளும் அதற்கு காவல்துறை எந்தவிதமான எதிர்ப்பு பதிவாகாத ஒரு சூழலும் அனைவராலும் பேசுபடு பொருளாக மாறியிருந்தன. ஆனால் மறுநாள் களம் மாறுகிறது. மறுநாள் என்ன களம் மாறுகிறது என்றால், முதன் முதலாக சிங்கள தலைவர்கள் அறிக்கைகளை கொடுக்க ஆரம்பிக்கின்றார்கள். எப்பொழுதுமே தமிழர்களுக்கு எதிரான ஒரு அறிக்கைகளை கொடுக்க வேண்டும், தமிழர்களுக்கு எதிரான ஒரு கருத்துக்களை பதிவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு வருகின்ற பொழுது ஒரு நான்கு முன்னாள் அமைச்சர்கள் முன்னிலையிலே வந்து விடுவார்கள். அதை சிங்கள தலைவர்கள். ஒன்று விமல் வீரவன்சா, வாசுதேவ நாணயக்கரா, சரத் வீரசேகரா, உதயன் கம்பன்பிலா போன்றவர்களெல்லாம் முன்னிலையிலே வந்து விடுவார்கள். இம்முறையும் அவர்கள்தான் முன்னிலைக்கு வந்தார்கள். தமிழர்களுக்கு நீங்கள் இவ்வளவு சுதந்திரம் கொடுப்பதும் அது பாதுகாப்பை மீறக்கூடிய செயலாக அமைந்துவிடும், இலங்கையை இருவேறுபடுத்தக்கூடிய ஒன்றாக அமைந்துவிடும் என்று குறிப்பிட்டார்கள். இந்த சிங்கள தலைவர்களில் ஒரு சிங்கள தலைவர் தமிழர்களை மிக மட்டமாக குறிப்பிட்டிருந்தார். அவர் என்ன குறிப்பிட்டிருந்தார் என்றால், தமிழர்கள் தங்களுக்கென்று ஒரு இடமாக வைத்துக்கொண்டு செயல்படுகிறார்கள் தமிழர்களுடைய இடங்களை. அவர்கள் சட்டத்தை மதிப்பது கிடையாது, இலங்கையில் இருக்கக்கூடிய அரசாட்சியை மதிப்பது கிடையாது, காவல்துறையை மதிப்பது கிடையாது, இராணுவத்தை மதிப்பது கிடையாது. அவர்கள் நினைப்பதுதான் செயல்பாடு என்கின்ற ஒற்றை நோக்கில் அவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அதற்கு இந்த அரசாங்கம் ஒத்து ஊதுகிறது, மீண்டும் அவர்களுடைய கதவுகளை திறந்து கொடுத்திருக்கிறது என்ற ஒரு கடுமையான விமர்சனத்தை வைத்தார்கள். இதற்கு அனுரா ஆட்சியாளர்கள் என்ன பதிலை சொல்கிறார் என்கின்ற கேள்வி எல்லோர் மனதிலுமே எழும்பியிருந்தது. குறிப்பாக தமிழர்கள் மத்தியிலே எழும்பியிருந்தது. இன்று அனுரா அவர்களுடைய அமைச்சரவையிலே பதவியேற்றிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அவர் என்ன குறிப்பிடுகின்றார் என்றால், நினைவேந்தலை நடத்துவதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு, அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அது அவர்களுடைய உளம் சார்ந்த ஒரு விடயம். அதனால் இலங்கை பிளவுபட்டுவிடும் என்று பிதற்றுவதும் அதை குறித்து பேசுவதும் பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது என்று அவர் அறிவித்திருக்கிறார். அப்படி என்றால் அனுரா ஆட்சியாளர்கள் அந்த தியாகங்களை நினைவு கூறக்கூடிய களத்தை அவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள் என்பதாகத்தான் இங்கு கணிக்க முடிகின்றது. அதிலும் குறிப்பாக விமல் வீரவன்சா குறிப்பிடுகின்றார், தேசிய தலைமையை இவர்கள் மீண்டும் கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய பயங்கரத்தை தவ இலங்கைக்குள்ளே உருவாக்கிவிடும் என்ற ஒரு குமுறலை வைத்திருக்கிறார். ஆனால் இம்முறை தமிழ் சொந்தங்கள் தங்களுடைய உறவுகளை எப்பொழுதும் போல அவர்கள் நேர்மையான முறையில் அவர்கள் வழிபட்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். அதை அனுரா அவர்களுடைய அந்த ஆட்சி மன்றம் புரிந்திருக்கிறது என்பதை அவர்களுடைய கருத்துக்கள் மூலம் நம்மால் அறிய முடிகின்றது. ஆனால் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் தமிழ் புறத்தில்.
இதுதான் இன்று தமிழர்கள் மத்தியிலே ஒரு பிரச்சனையாகவும் ஒரு பேசுபடு பொருளாகவும் மாறியிருக்கிறது. மூன்று பேரும் என்ன தவறை செய்தார்கள் என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது வழக்கமான ஒன்றுதான். அவர்கள் தங்களுடைய தேசிய தலைமை மனதிற்குள் புகழ்ந்து அந்த தேசிய தலைமையுடைய செயல்பாடுகளை உச்சி முகர்ந்து தங்களுடைய முகநூலில் அந்த தேசிய தலைமையை மையப்படுத்திய கருத்துக்களை அவருடைய புகைப்படத்தோடு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதுதான் அவர்கள் செய்த பெரிய பிழை. இதற்காக அவர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டம் பாய்ந்திருக்கிறது. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஒருவர் கைது செய்யப்பட்டார் என்கின்ற செய்தி வருகின்ற பொழுது இப்பொழுது மூன்று பேர் கைது செய்யப்பட்டார்கள் என்கின்ற ஒரு செய்தி வருகின்றது. ஒருபுறம் சிங்கள ஆட்சியாளர் சிங்கள தலைவர்களுக்கு அனுரா அவர்கள் ஒரு வேறொரு பதிலை கூறுகின்றார். ஆனால் தமிழர்புறத்திலே அவர்களுடைய ஆட்சியாளர்கள், அதாவது அவர் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை போன்றவர்கள் தமிழர்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கையை எடுக்கிறார்கள். இங்குதான் பெருங்குழப்பம் நீடிக்கிறது. அனுரா அவர்கள் தமிழர்களுக்கான செயல்பாட்டை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக அல்லது இலங்கையை ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறாரா, அல்லது அவர் மற்ற அரசியல்வாதிகளைப் போல இந்த புறத்தில் ஒரு முகத்தையும் அந்த புறத்தில் ஒரு முகத்தையும் காட்டுகிறாரா என்கின்ற கேள்விகள் எழும்பியிருக்கின்றன. தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய மூன்று பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் தமிழர் மத்தியிலே எழும்பத் தொடங்கி இருக்கிறது. இன்னும் போக போக என்னென்ன மாற்றங்கள் நடைபெறும் என்பதுதான் இன்றைய பிரதான கேள்வியாக இருக்கிறது. அதற்கான முடிவை அனுரா அவர்களுடைய செயல்பாடுகளும் அவருடைய ஆட்சி மன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் செயல்படுகின்ற விதங்களையும் பொறுத்து அமையும் என்பதுதான் இப்பொழுது நம்மால் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.